Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் அவங்க டாக்டர் ஆயிஷா. இந்த PCOD எப்படி PCOS ஆச்சு, இது ரெண்டுத்துக்கும் மேஜராக என்ன டிஃப்ரென்ஸ், இது எப்படி சரி பண்ணலாம், அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த பிசிஓடின்றது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ், அதாவது ஒரு நோய். ஒரு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு முன்னாடி இது வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணும்போது அதுல இருந்து ஒரு ஃபைண்டிங்காக தான் இருந்தது. பெருசாக சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ்லாம் பெருசாக இருக்காது. ஒன்று ஏதாவது பீரியட்ஸ் டிலே ஆகி போகிறதோ இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தா அதில் நமக்கு இந்த ஃபைண்டிங்ஸ் பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்போது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோமாக மாறிடுச்சு. டிசீஸாக இருந்தது சிண்ட்ரோம் சிண்ட்ரோமாக மாறிடுச்சுன்னா சிண்ட்ரோம்ன்றது பல சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். இப்போ நான் வந்து ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு பல அறிகுறிகள், இப்போ மெயினாக PCOS கண்டிஷன் இருக்கிறவங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுறது எக்ஸஸ் ஹேர் ஃபாலு, ஒபிசிட்டி, ஃபேஸில் ஆக்னி, தேவையில்லாத ஹேர் க்ரோத், ஃபேஸில் மூட் ஸ்விங்ஸ் இருக்கிறது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறது, இப்போ ப்ரொலாங்டு பீ பீரியட்ஸ் இருக்கிறது, அண்ட் ஓவிலேட்ரி மென்சுரேஷன் இருக்கிறது, இது எல்லாமே நமக்கு வந்து இப்போ பார்க்க முடியுது. இந்த எல்லாம் இந்த மாதிரி சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் இருக்கிறதுனால தான் பிசிஓடியிலேருந்து அது பிசிஓஎஸ்ஸாக மாறிடுச்சு. இப்போ இது வந்து எப்படி ரிவர்ஸ் பண்ணலாம், இது ரிவர்சிபிளான்னு கேட்டால் ஆமாம், கண்டிப்பாக ரிவர்சிபிள் தான். இதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம் என்னன்னு நம்ம பார்த்துருவோம். பிசிஓடியாக இருக்கும்போது அப்போ இருந்த ஜென்ரேஷன் பெண்கள் எல்லாம் வந்து உடல் உழைப்பு நிறைய இருந்தது. அதே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சுத்தமாக இல்லை. மெயினாக டயட்ரி சேஞ்சஸ், அந்த காலத்தில் ஃபுட்டெல்லாம் நல்லா இருந்தது, அவங்களோட லைஃப் ஸ்டைல் நல்லா இருந்தது. ஆனால் இப்போ பார்க்கும்போது அது ரெண்டுமே பாதிச்சிருக்கு. இப்போ இருக்கிற குழந்தைங்களில் மெயினாக நம்ம பண்ணுற தப்பு வந்து அவங்க சாப்பிட்ற எல்லா ஃபுட் ஐட்டம்ஸுமே ஸ்நாக்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கும், அதாவது சுகர் இருக்கும். ஸோ அது உள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்றது இப்போ இருக்கிற குழந்தைங்களை பார்க்க முடியுது. அதுவே ஒரு முக்கியமான காரணம். அது போக பிராய்லர் சிக்கன் கொடுக்கறது, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி உடல் உழைப்பு சுத்தமாக இல்லை. அந்த காலத்து பெண்கள் வந்து வீட்டு வேலைகளும் செஞ்சுட்டு இருந்தாங்க. குழந்தைங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் விளையா விளையாட போவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களே வந்து நம்ம வெளியில விளையாடுறதுக்கும் அனுப்புறதில்ல. அவங்களுக்கு எந்த வித ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பெருசாக நமக்கு பண்ணுறதுக்கான சான்ஸே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அது ஒரு முக்கியமான காரணம். இப்போது இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு நம்ம பார்க்குறோன்னா, ஏர்லியாக வந்து பியூபர்ட்டியை அட்டைன் பண்ணுறது, அதாவது ஒரு பத்து பதினோரு வயசுலேயே வந்து அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்றப்போ லேட்டர் ஆன் ஸ்டேஜஸில் அவங்களுக்கு இது வந்து வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி சரி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மெடிசனுக்குன்னு போகாமல் அவங்க என்ன மாதிரி விஷயங்களை வந்து இப்போ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்ன மாதிரி பண்ணலாம், டயட்ரி ஹேபிட்ஸு ஒஸ்ட்டாக இருக்குன்னா அதை கரெக்டான ஒரு டயட் லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வரது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தாண்டி இல்லை எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ரொம்ப மாசமாக இருக்குது, அப்படியே பீரியட்ஸ் வந்தாலும் எனக்கு பெருசாக ஃப்ளோ இல்லை, ஃப்ளோ இருந்தாலுமே ப்ரொலாங்டு பீரியட்ஸாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து எனக்கு பீரியட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு நாலு நாள் ப்ளீடிங் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு ப்ளீடிங் சரியாக இருக்கிறது இல்லை, ஸ்பாட்டிங் மட்டும் பார்க்க முடியுது, இல்லை எனக்கு கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் ட்ரை பண்ணுறேன் என்னால் கன்சீவ் ஆக முடியலன்னா அதுதான் நான் சொன்னது அண்ட் ஓவுலேட்ரி மென்சுரேஷன். இப்படி இருக்கும்போது நமக்கு மகப்பேறுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு டயட் அண்ட் லைஃப் ஸ்டைல் மாற்றணும். அதுக்கப்புறமா எனக்கு அது மாற்ற முடியல, எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இன்னுமே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மெடிசன் எடுத்து சரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை நீங்கள் தா தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட என்ன குவரிஸ் ஆனாலும் நீங்கள் கேட்கலாம். இது கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ணி நம்மளால் எடுக்க முடியும். த்ரூ ஆயுர்வேதிக் மெடிசன் மட்டுமே பண்ணி, ஆயுர்வேதிக் மெடிசன் அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் மூலியமாகவே இது கண்டிப்பாக நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி சஃபர் ஆகிட்டு இருந்தாலும் இந்த டீட்டெயில்ஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் எப்பயுமே ரெடியாக இருக்கோம். கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பத்து பேர் இருக்காங்கன்னா அதில் நாலு டு அஞ்சு பேர் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பாதிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி இந்த டுவெண்ட்டி டு தேர்ட்டிஸில் இருக்கிற பெண்கள் வந்து கண்டிப்பாக இதனால் பாதிப்படைஞ்சிருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் ஆன் பண்ணுங்கள். Thank you.